சரி, இது ரசூலுடைய கூற்று அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கூற்றை தான் என்ன செய்யணும், ஆதாரமா காட்ட வேண்டும். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, அது அதுக்கு அடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த இப்னு ஹஜர் சொன்ன தஹ்தீபுல உள்ள வாசகம் இருக்குல்ல, அதை வாசிக்கிறார். அது இந்த அவர் இந்த வாதத்துக்கு எந்த வகையிலும் இது உதவாது. இன்னும் சொல்ல போனா இது எப்படி எப்படி அவருடைய வாதம் இருக்குன்னு கேட்டா, நூறு ரூபாய் என்கிட்ட திருடிட்டு போயிட்டான் வைங்களேன், அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இல்லை இவரை நூறு முகமது ஐம்பது ரூபா அவர் திருடினாருங்கிறார். அது பிளஸ் நூத்தி ஐம்பது திருட்டா தான் வரும். அது இப்ப நான் சொல்றேன் நூறு ரூபாய் என்கிட்ட திருடிட்டு போயிட்டாருங்கிற, அவர் என்ன செய்யறாரு, நூறு ரூபாய் திருடியது அவர்கிட்ட திருடியதா சொல்லுகிறார், என்னிடத்தில் ஐம்பது தான் திருடினார் இப்படின்னு சொன்னா அதை அது மறுக்கிறதாகுமா? ஆனா அலி விஷயத்தை பேரை பயன்படுத்தி அவர் பாத்தில் அறிவிச்சிருக்கிறாருங்கிறது தனி குற்றச்சாட்டு. பதினாறு ரக்காத்து ரசூல்லா தொழுதாங்கன்னு அறிவிக்கிறது அடிஷனல் குற்றச்சாட்டு. அதுக்கு இந்த ஆள் தான் காரணங்கிற அதைத்தான் இப்னு ஹஜர் மறுக்கிறாரு. பிளஸ் இன்னொரு அதை சேம் சைடு கோல்மாங்கல்ல, இந்த ஆசிம்ங்கிறவரை வந்து நம்ம வந்து அலி பேரை பயன்படுத்தி கொஞ்சம் ஓட்ட விட்டுட்டாருன்னு நம்ம சொல்லி நிப்பாட்டிக்கிட்டோம். ஏன்னா அதுதான் டாபிக், நமக்கு இந்த Hadhees ல உள்ளதை மட்டும் பேசுவோமே, அதனால இந்த சாட்டா எடுத்து தேவையானத்தானே எடுத்துக்கிடுவோம், மறைக்கணுங்கிறதுக்கா இல்ல. இவரை பத்தி உள்ளது இந்த Hadhees ல அலி வழியா அறிவிக்கிறாரு, இது மௌக்குவே சரியில்லை, ரசூல்லா சொன்னதை கொண்டு வாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிவிட்டோம். ஆனால் அவர் சொன்னது என்ன வருதுன்னு கேட்டா, ஆயிஷா அவர் என்ன சொல்றார், ஜவுசானி சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, பதினாறு ரக்காத்து ரசூல்லா தொழுதா இருந்தாலும் அறிவிச்சு விட்டாரு, ரசூல்லாவுடைய மனைவிமாருக்கு தெரியல, அப்படி தெரியல, இதெல்லாம் இவருக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி அவர் இவர் மேல ஒரு அட்டாக் பண்றாரு. அதை இப்னு ஹஜர் மறுக்கிறார். ஏன்? அந்த லாஜிக் தப்பு. ரசூல்லாவுடைய மனைவிமாருக்கு தெரியாத விஷயம் எத்தனை மத்தவங்களுக்கு தெரியும். அவர் என்ன கேட்கிறாரு, ரசூல்லாவுடைய மனைவி தெரியல உனக்கு தெரிஞ்சான்னு கேட்கக்கூடாது. எத்தனை விஷயங்கள் ரசூல்லாவுடைய மனைவிமாருக்கு தெரியாம மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மத்தவங்களுக்கு தெரிஞ்சு மனைவிமாருக்கு தெரியாம இருக்கும். இந்த லாஜிக்ல தப்பு இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, இது வந்து தசுப், இது ரொம்ப ஓவரா சொல்றாரு, ஒரு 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 பக்க சார்புல, தசுப்புனா ஒரு பக்க சார்புன்னு அர்த்தம், ஒரு பக்க சார்போட இவர் வந்து அதை சொல்றாருன்னு சொல்லி அதுக்கு தான் மறுப்பு கொடுக்கிறாரு. இதுக்கு மறுப்புலாம் கொடுக்கல. இதான் முடிவு, கடைசி வார்த்தை நான் சொன்னது. கடைசி வார்த்தைக்கு அப்புறம் மறுப்பு போருமா? அதை சொல்லி முடிச்சுவிட்டு என்ன பண்றாருன்னா, தகுதிப்புடைய லாஸ்ட் வார்த்தை என்னன்னு கேட்டா, ஒக்கத் தபியல் ஜவுசஜானி, ஜவுசஜானி வந்து ஃபி தலைஃபிஹி இப்னு அதியின், இவரை பலவீனமாக்குவதில் வந்து இப்னு அதியை என்ன செய்து விட்டார், பின்பற்றி விட்டார். ஃபகால் அவர் சொல்லுகிறாரு, வஅன் அலியின் அபி அஹாதீஸ பாத்திலா, பாத்திலான பல Hadhees களை இவர் வந்து அறிவித்திருக்கிறாரு. லா யுதாபிஹு சிகாத்து அலைஹா, அதுல நம்பகமான ஆட்கள் யாரும் அதை வந்து வழிமொழிகிறது கிடையாது. ஒல் பலாவு மின்ஹுன்னு சொல்றாரு. இதுக்கு இப்னு ஹஜர் மறுப்பு சொன்னாரா, ஏத்துக்கிட்டாரா? ஒன்னு சொல்லல. ஆனா ஏத்துக்கிட்டாருங்கிறது இந்த தல்கீஸ்ல சொன்னதுல விளங்குது.
தல்ஹீஸ்ல இது வந்து இவருடைய கூற்று தான் சொல்லிட்டாரா இல்லையா, ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டாரா இல்லையா? அப்ப அவர்கள் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த இன்னும் ஆசிமை பத்தி வேற ஏதாவது சொல்லுவாங்க, ஹாரிஸ் வரல, டாபிக் ஓவர். ஆசிமை பொறுத்த வரைக்கும் நான் அதை மட்டும் சொல்லலையே, வேற வேற அறிஞர்கள் சொன்னதெல்லாம் சொன்னேனே, அதெல்லாம் என்னாச்சு? இப்னு ஹஜர் சொன்னதோட இன்னும் பல அறிஞர்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கிறாங்களே, அதுல இவரை பத்தி அதே மாதிரி கருத்தான சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து அவங்க என்ன செய்யல, அதுவும் பதில் சொல்லாம இருக்கிறாங்க. என்ன சொன்ன, அதாவது மஜ்ரூஹீன், மஜ்ரூஹீன்ல வந்து அவங்க என்ன விளக்கி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இவர் வந்து இந்த மாதிரி ஃபாஹிஷுல் ஹத்தை இது மாதிரிலாம் சொல்லக்கூடியவர் என்று சொல்லி, அதாவது ஜவுசஜானி சொன்னது இல்லை, இது வேற ஆட்கள் சொன்ன செய்திகளை மஜ்ரூஹீன்ல கொண்டு வர்றாங்க. இதே சேம் குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? அலி பேரை பயன்படுத்தி விட்டு அடிப்பாரு, ஃபாஹிஷுல் ஹத்தை, ரதி உல் ஹிஃப்லு, ரொம்ப பளிச்சுன்னு தப்பு செய்யறவரு, மட்டமான நினைவாற்றல் உள்ளவர், இப்படி எல்லாம் சொல்றாங்களே. அப்ப இப்னு ஹஜர் வந்து அவருக்கு கவுண்டர் கொடுத்தா நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு இல்ல. அதனால வந்து முகுனி ஃபில் வஃபாவுல சொல்றாங்க, அது என்ன? இப்படி நிறைய அறிஞர்கள் வந்து யார போக்குன்னு சொன்னார்களோ, குறிப்பாக நல்லா கவனிக்கணும், இந்த Hadhees ஐ பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களை அவர் கவனிக்கணும். இதை எடுத்து வச்சே இருக்கக்கூடாது. ஒரு மார்க்கத்துல Hadhees துறையில ஒரு ஆர்வம் உள்ள ஈடுபாடு உள்ள ஒருவர் இதை ஒரு சரியான Hadhees எடுத்து வைக்க கூடாது. அவ்வளவு மேட்டர் அதுல இருக்குது. என்னவெல்லாம் மேட்டர் இருக்கிறது? ஒருத்தர் வர்றாரு, அவர் அலி பேரை பயன்படுத்தி ரசூல்லா பேரை பயன்படுத்தி அலி பேர்ல சேர்த்து விட்டுருவாரு. சார் அலி பேரை அலி பேர்ல அறிவிக்கும் பொழுது ரசூல்லா சொன்னதா சொல்லிடுவார் என்ற பாரதூரமான குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் ஒண்ணு. அந்த குற்றச்சாட்டுக்கு ஆளானது வந்து நிரூபிக்கப்படுகிறது. இந்த Hadhees ஐ யாரெல்லாம் அறிவிச்சிருக்கான்னு தேடி பாக்குறாங்க. இவரை விட சோபா, சுபியானு, மாமரு இது மாதிரி பெரிய பெரிய மேதைகள்லாம் அறிவிக்கிறாங்க. அதுல என்ன காணா, அன் அலின்னு முடிஞ்சிருது, அலி சொன்னார்னு வருது, அனி நபின்னு வரல, நபி சொன்னார்னு வரல. அப்ப அது அதை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த குற்றச்சாட்டு என்னவாகுது, உறுதியாக ஆகிறது. அபுதாவுத் இன்னொரு கிரவுண்ட்ல வர்றாரு, இது ஆசிம பிடிச்சி எப்படி சொல்ல வேணாம், ஆனா Hadhees மௌகூப் தான். அவர் என்ன செய்யறாரு, சட்டியை குறை சொல்ல வேணாம், சாப்பாடு சரியில்லை ஆனா அப்படிங்கிறாரு அவரு. Hadhees சரியில்லைன்னு அர்த்தம், சட்டியை போட்டு ஏன்ப்பா குறை சொல்றீங்க, சாப்பாடு சரி கிடையாது அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஜரீருங்கிற ஒரு ஆள் என்ன பண்ணிவிட்டாரு, இதை குழப்பி ரசூல்லா சொன்னதா அவர் நுழைச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல தூக்கி பழிய போட்டுட்டு ஆ கடைசியில மௌகூஃபுங்கிறார். ஆ கடைசியில அபுதாவுத் என்ன பண்றாரு, இது ரசூல் சொன்னது கிடையாது. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இதை சொல்ல இயலாது, கண்டிப்பாக இது அலியுடைய சொந்த கூற்று. நம்ம விவாத ஒப்பந்தத்தில் வேற யாருடைய கூற்றையும் மர்ஃபூங்கிற அரபி சொல்ல அதுதான் பயன்படுத்தியிருக்கோம். விவாத ஒப்பந்தத்தை வாசி காட்டினார்கள். மர்ஃபூவான ஹதீசுகளை தான் என்ன செய்யணும், ஆதாரமா காட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறோம். அப்ப ப்ராஃபிட் வரைக்கும் போகணும் மர்ஃபூன்னு சொன்னா இது போவாது, இது நிக்காது. அதனால இதுல வந்து இது சரியில்லாத Hadhees என்பதுல சந்தேகம் இல்லை. ஆசிம நீங்க தங்க பவுனு என்று சொன்னாலும் இது சரியில்லாத Hadhees. சரியா? ஆசிம தங்க பவுனாவே வச்சுட்டு போங்க. அப்படி வச்சுக்கிட்டா கூட இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அது நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால வேற இருந்தா வைங்க.
அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவே இன்னும் முடியல, இதுவே இன்னும் பலவீனம் என்று இவர்களால் நிரூபிக்க முடியல. இதை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று காலையிலிருந்து நடக்குது. எடுத்து வச்சு ரெண்டு கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே பலவீனமானது என்று நிரூபிக்க முடியாம இரு திணறிக் கொண்டிருக்கும் பொழுது, இல்ல இது வேண்டாம் இன்னொன்னு வைங்க எடுத்து விடுங்கன்னு சொல்றாங்க. இது சரிதானா என்பதை நீங்க யோசனை செய்துங்க. முத இது முடிவுக்கு வருவான். இந்த Hadheesல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வருவான். இத அலி அவர்களது கூற்றா அல்லது ரசூலுடைய கூற்றா, இது ஆதாரபூர்வமான ஹதீஸா அல்லது பலவீனமான ஹதீஸா, அதை முதல் டிக்ளேர் பண்ணுவான். டிக்ளேர் செய்து கொண்டு ஒருவேளை நீங்கள் இதை பலவீனம் என்று நிரூபித்து விட்டால் கூட, அலி அவர்களது கூற்றுதான் என்று நிரூபித்து விட்டால் கூட, நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆதாரத்தையும் நம்ம வைப்போம். அதனால நீங்க இது முடிச்சு விட்டா மேட்ரு ஓவரு அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னொரு செய்தி, நம்ம கேட்ட கேள்விய புரியாம சில பதில்களை சொல்லியிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னு கேட்டா, ஆசிமை விட மிக நம்பகமானவர்கள் அலி அவர்களது கூற்றாகத்தான் அறிவித்திருக்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லல அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை எடுத்து வைத்தார்கள். இப்ப நாம கேட்டோம், அலி அவர்களிடத்துல ஆசிம் கேட்டார் கேட்டார் இவர் நம்பகமானவர் அல்ல, வேறு சிலர்கள் இவரை விட வலுவானவர்கள் அலி அவர்களிடம் கேட்டு அலியின் சொல்லாகத்தான் அறிவிக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, அலி அவர்களிடம் இந்த ஆசிமை தவிர கேட்ட அறிவிப்பாளர் யார்? கேட்ட கேள்வி புரியுதா? நீங்க சொன்னீங்களே ஷுஅபா அவரு மரண சக்தியின் மலை குன்று, அதை நாம மறுக்கல. முஅம்மர் எல்லாம் சரிதான். இவர்களெல்லாம் அலி அவர்கள்ட்ட கேட்டு அறிவிச்சாங்க? அலி அவர்கள்ட்ட நேரடியாக கேட்டு அறிவிச்சாங்களா? யார்கிட்ட கேட்கிறாங்க? ஆசிம் வழியாகத்தான் அறிவிக்கிறார்கள். அப்ப ஆசிம் என்ன சொன்னாரு அப்படிங்கறத யார் மூலத்தான் முடிவு பண்ணணும்? இவங்க மூலமா. ஆசிம் சொன்னது எது? ரசூலுல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொன்னாரா அல்லது நபிகள் அதாவது அலி அவர்களது கூற்றாக அறிவித்தாரா என்பதை நாம முடிவு செய்யறதாக இருந்தா எப்படி முடிவு செய்யணும்? அலி அவர்களிடம் வேறு நபர்கள் கேட்டிருந்து அவர்கள் அலியின் சொல்லாக சொல்லியிருந்தால் மட்டுமே இதை நாம நிரூபிக்க முடியும். சரியா? ஏன்னா இங்க பிரச்சனையே எங்கதான், ஷோபாட்டியும் அங்க இல்ல, இவங்கிட்ட கேட்டு ஆசிமு தான் இப்ப பிரச்சனை. ஆசிம் என்பவர் நினைவாற்றல் குன்றியவர், அதாவது ஃபாஹிஷுல் ஹத்தை, ரொம்ப மோசமான தவறு செய்யக்கூடியவர் என்றெல்லாம் சொல்லி இவர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அலி அவர்களிடத்திலிருந்து வரல, இவரை விட நம்பகமானவர்கள் அலியிடமிருந்து கேட்டு அறிவித்திருக்கிறார்கள் என்று நீங்க சொல்ல வரீங்களா? அப்படி அலி அவர்களிடமிருந்து கேட்டதாக நீங்கள் சொல்லுகின்றீர்களே, அவங்க யாரு? அதைத்தான் நான் கேட்டேன். யார கேட்கல? அபூ இஸ்ஹாக் கிட்ட, அதாவது ஆசிமிடமிருந்து கேட்பது யாரு? அபூ இஸ்ஹாக். அபூ இஸ்ஹாக்கிடமிருந்து கேட்பதுதான் பல மாணவர்கள். ஜரீர் என்று ஒருத்தர் கேட்கிறாரு, ஷுஅபா என்று ஒருத்தர் கேட்கிறாரு, இப்ப பல அறிவிப்பாளர்கள் கேட்கிறாங்க. நான் கேட்டது அது கேள்வி அல்ல. ஆசிம நீங்க குறை சொல்றீங்கல்ல, ஆசிம வந்து அலியின் கூற்றாக உள்ளதை ரசூலுல்லாஹ் சொன்னதாக அறிவித்து விட்டதாக சொல்றீங்கல்ல, அப்ப அலியின் கூற்றாக அலியிடம் கேட்ட மற்ற இவரை விட நம்பகமான அறிவிப்பாளர்கள் யார்? அந்த பட்டியலை தாங்கன்னு சொன்னேன். எதை கேட்கல? அபூ இஸ்ஹாக் கிட்ட இவருடைய மாணவர்கிட்ட கேட்டாங்க பாருங்க, அவங்க யாருன்னு நான் கேட்கல. கேட்ட கேள்வி தெளிவாக புரியுது. அலி அவர்களிடமிருந்து இந்த Hadhees ஐ யார் அறிவிச்சது? அந்த ஆசிம் அல்லாத மற்ற அறிவிப்பாளர்கள் யார் யார் கேட்டு இருக்கிறா அந்த லிஸ்ட் முத கொடுங்க. அந்த லிஸ்டை வைத்துக் கொண்டு நாம என்ன செய்வோம், இப்ப முடிவுக்கு வருவோம். ஆசிம் சொன்னது தப்பா சொல்லிட்டாரு, அவர் வந்து தவறான ஆளுதான், ஆனா மற்ற அலியிட்ட கேட்ட மற்ற அறிவிப்பாளர்கள் வந்து நம்பகமானவர்கள், அதனால அதைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும்னு நம்ம முடிவுக்கு வருவோம். அந்த லிஸ்ட்டை முத கொடுங்க. அடுத்து அன்புக்குரியவர்களை, புரியுதா? என்ன அறிவிப்பாளர் சம்பந்தமான வந்ததுனால கொஞ்சம் புரியுது. அவங்க சொன்னது மாதிரி எதிரணியினர் சொல்ல மாதிரி கொஞ்சம் ஹார்டான விஷயம்தான். சரியா? இது தெரியுதா? நம்மகிட்ட கேட்கிறோம் என்ன கேள்வி? அலி சொன்னார்களா ரசூல் சொன்னாங்களாங்கிற முடிவு பண்றத அலியிட்ட கேட்டவர்களை வச்சுதான் முடிவு செய்ய முடியும். அலியிட்ட கேட்டது ஆசிமு, ஆசிமை தவிர வேறு யாரும்